வணக்கம், நாங்கள் Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, 7 வண்டி கொடுத்துட்டுங்க. ஷாப் வீடியோ போட்டு மூணாவது நாள் இது. 7 வண்டி வியாபாரம். டாடா சஃபாரி சொன்னாங்களே, TN 09 BH 0525 fancy நம்பரோட டாடா சஃபாரி லோ பட்ஜெட் தான் போட்டேன், கொடுத்துட்டேன். கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்காரு. 600 கிலோமீட்டர் இங்கேருந்து. கன்னியாகுமரியிலேருந்து என் சப்ஸ்கிரைபர் தான் சார். ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. அவருக்கும் வண்டி பத்தி எல்லாமே தெரியும். ஏன்னா அவரே ஒரு 30 வருஷமா மோட்டார் ஃபீல்ட்ல தான் இருக்காரு வண்டி ஓட்டுன்னு. அதனால அவருக்கு தெரியும். பார்த்தாரு. இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. ஏசியும் பக்கா கூலிங்கு. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு டாடா சஃபாரி எடுத்து கொடுத்தேன். ஏழாவது வண்டி வியாபாரம். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். அதனால தான் நம்மள்ட்ட 600 கிலோமீட்டர்னாலும் தேடின்னு வராங்க. இதை எதுவும் போறாங்க. இதை புக் கொடுக்குறோம். அவங்கள கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
நாங்கள் கன்னியாகுமரியிலேருந்து வரோம். வண்டியை பார்த்தோம். வண்டி இன்ஜின் நல்லா இருக்கு. ஏசி எல்லாமே பாடி எல்லாமே நல்லா இருக்குது. அவங்க யூடியூப்ல போட்டது போல எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாரும் நீங்களும் எல்லாரும் வந்து வாங்குங்க.
நீங்க எப்ப கிளம்புனீங்க?
நாங்கள் நேற்று ஈவினிங் கிளம்புனோம்.
எங்க போரூர்ல ஆல்ட்டா?
ஆமாம், போரூரில் ஆல்ட்டு பண்ணிட்டு காலையில் இங்கே வந்தோம்.
எத்தனை வருஷமா ஃபாலோ பண்றீங்க சார்?
3 வருஷமா பாருங்க.
3 வருஷமா. 3 வருஷமா பாக்குறாரு ஐயா. நல்ல வண்டி நல்லபடியா ஆச்சுங்க சார். நன்றி, நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. கன்னியாகுமரி போது இதை செக் பண்ணி தான் கொடுப்போம். இதை செக் பண்ற பாருங்க. எல்லாமே தண்ணியில இருந்து எல்லாமே திருப்பணும். மறுபடியும் ஒரு டைம் செக் பண்ணுவோம். ஐயா நம்மள 3 வருஷமா ஃபாலோ பண்றாரு. டாடா சஃபாரிலாம் இது மாதிரி வரது இல்லைங்க. கொடுத்துட்டுங்க, நிறைய வண்டி கொடுத்துட்டேங்க. 7 வண்டி வியாபாரங்க. உண்மையிலே 12 வண்டி போட்டேங்க, 7 வண்டி வித்துட்டேங்க. மீதி இருக்கிறது அஞ்சு வண்டி தான். காலி ஆயிடுச்சு பாருங்க இடமே. இந்த பக்கம் சாண்ட்ரோ, ஒரு வேகனார் இருக்கு, ஒரு வேகனார் போயிடுச்சு. எர்டிகா இருக்கு, இனோவா இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா ரிட்ஸ் இருக்கு. இதான் இருக்குதுங்க. டிசைர் ஒன்று இருக்குங்க. இவ்வளவுதான் இருக்குது. நீங்க நாகூர் போறேன் நானு. நாளைக்கு நான் ஆபீஸ்ல இருக்க மாட்டேன். புதன்கிழமை நாளைக்கு ஆபீஸ்ல இருக்க மாட்டேன். நாகூருக்கு போறேன். வேகமா ஆபீஸ்ல இருப்பேன். வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை வேற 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 மாதிரி கொடுப்போம். நல்ல வண்டி கொடுத்துட்டேன். அது அந்த லைன்லாம் ஃபுல்லா அட்வான்ஸான வண்டிங்க. இருக்கிற வண்டியோட அட்வான்ஸான வண்டிக்கு அதிகமாயிடுச்சு இப்போ. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். இந்த சாண்ட்ரோ பாருங்க, சிங்கிள் ஓனரு. வண்டி வேற லெவல்ல இருக்கு. தெளிவான வண்டி. இன்னும் ஆடு போடல, போயிட்டு வந்து ஆடு போடுறேன். நல்லா கிளீனா பக்காவா இருக்கு. ஒரே ஓனர் தான். சாண்ட்ரோ 2008. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்குங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சாண்ட்ரோ இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள் தான் கொடுப்போம். அது கன்னியாகுமரியில வராங்க. தெளிவா இருக்கிறதுனால நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. காலைல வந்துட்டாங்க அவங்க, 7 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. இது 9:30 மணி ஆகுது. வண்டி எடுக்க போறாங்க. டாடா சஃபாரி எவ்வளவு வண்டி இந்த இடத்துல நின்னுச்சு. இந்த லைனு, அந்த லைனு, சென்டர்ல எல்லாமே கொடுத்துட்டு பாருங்க. காலி ஆயிடும். என்கிட்டலாம் சொல்ற மாதிரி தாங்க. சொன்னாங்களே, 2 நாள் 3 நாள் எட்டு வண்டி வித்துருவாங்க நான். அதே மாதிரி தாங்க. ஓப்பனா ஏழு வண்டி வித்தேன், ஏழு வண்டி தான் சொல்லுவோம். இருக்கிறது உண்மையா சொல்லணும், உண்மையா கொடுக்கணும். இந்த வண்டி எத்தனை கிளம்ப போறாங்க. கொடுத்துட்டேன். ஒரு லக்ஸரி வண்டி லோ பட்ஜெட்டுக்கு முடிச்சு கொடுத்தேன். நல்ல வண்டி எத்தனை போடும் சரி. நம்ம கரெக்டா இருக்குங்களா சார்? கரெக்டா இருக்குங்களா? கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்கக்கூடாது. சரிங்க சார், நீங்க நல்லபடியா வண்டி எடுத்து போங்க. சரி, சரிங்க. நன்றி, நன்றி.
சார் ஃபோன் எதுனா சார்ஜர் போட்டு இருந்தா எடுத்துங்க. எல்லாமே பாருங்க. இப்ப இருக்கிறது எர்டிகா இருக்குங்க, சிங்கிள் ஓனருங்க. பெரிய வண்டியில எர்டிகா, இனோவா இதுதான் இருக்கு. அது நிக்குது பாருங்க, ஒரு 7-8 வண்டிங்க. எல்லாம் சோல்ட் அவுட், வியாபாரம் ஆன வண்டிங்க. அட்வான்ஸ் ஆயிடுச்சு. என்ன நம்பி அட்வான்ஸ் கட்டினா வேற ஆள் கொடுக்க மாட்டேங்க. ஒருத்தர் நம்பி கட்டிட்டாங்களா அவ்வளவுதான், அவங்களுக்கு தான் வியாபாரம். அப்படிதான் பண்ணுவேன், எல்லாம் பண்ண மாட்டேங்க. கொடுத்தா நல்லா விடணும். இப்ப இந்த வேகனாரு ஒரே பக்கா கண்டிஷனுங்க, பக்காவா இருக்கு வேகனார். இதுவும் 13 வேகனார் டியோ இருக்குங்க, நல்லா இருக்கு. வாங்க, வேகனார் அப்டேட்டா இருக்கு. 8 7 வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறாங்க. நல்லா வியாபாரம் இருக்கிறது உண்மையா சொல்லிடணும், அதுதான் நம்ம சொல்லுவோம். உண்மையா நடக்கிறனால தான் என்ன தேடி வராங்க. கன்னியாகுமரி எங்க இருக்கு? பக்கத்துலயா இருக்கு, 600 கிலோமீட்டருங்க. இப்போ போனா நாளைக்கு தாங்க அவங்க போய் சேருவாங்க. சரியான வண்டி தான் கொடுப்பேன். சரியில்லை வண்டி தர தர மாட்டேங்க. எப்படி தர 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 மாட்டேங்க. வேற லெவல்ல கொடுப்போம். வண்டி நல்லா இருந்தா வேற வேற மாதிரி வியாபாரம் ஆகும். கொடுத்தா நல்ல பொருள் பேர் ஒயிட்டுங்க, நல்லா இருந்துச்சு. என் சப்ஸ்கிரைபர் 3 வருஷமா ஃபாலோ பண்ணணும்னு இருக்கிறாரு, அதே எனக்கு சந்தோஷங்க. போயிட்டு அங்க போயிட்டு எனக்கு கால் பண்றீங்க, சரிங்களா? சரி சார், நல்லபடியா எடுத்துன்னு போங்க. ஓ, கன்னியாகுமரி போகுது, வண்டி எடுத்துன்னு கிளம்புறாங்க. நானும் இப்ப கிளம்பிடுவேன், நாகூருக்கு போறேன். இங்கேருந்து 300 கிலோமீட்டர் போக போறேன். ஏதாவது வண்டியில போவேன். இங்கேருந்து கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. நல்ல வண்டி இருந்தாலும் நாங்க வீடியோ போடுவோங்க. நல்லா இல்லைன்னா நான் போட மாட்டேங்க. என் மனசுக்கு பிடிக்காத வண்டி நான் வீடியோவே போட மாட்டேங்க. இன்ஜின் நல்லா இருக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணும். குப்பை வண்டி நிக்க வைக்கவும் மாட்டேன், போடவும் மாட்டேன். இந்த வியாபாரம் ஆயிடுச்சு. மறுபடியும் வெள்ளிக்கிழமை வீடியோ பிடிப்பேன். மறுபடியும் ஒரு 12 வண்டி 13 வண்டி நிக்க வச்சு பிடிப்பேன். வாரம் வாரம் ஃபுல்லா அது 10 வண்டிக்கு வியாபாரம் பண்ணிடுவேன். சரிங்க சரிங்க, நல்லபடியா போயிட்டேன். வண்டி கிளம்பிடுச்சுங்க. அவருக்கு ஏத்த மாதிரி கெத்தா இருக்கு சஃபாரி, சரியா இருந்துச்சு. இந்த ஆல்டோல வந்தாங்க, 600 கிலோமீட்டர் இந்த கார்ல வந்தாங்க. அந்த கார் எடுத்துன்னு போறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் நம்ம வியாபாரம் பண்ண மாட்டோங்க எப்பவுமே. சரிப்பா சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்க. ஓகேப்பா. நம்ம வண்டி போயிடுச்சு பாருங்க, கன்னு மாரி இருக்குங்க. ஒரு புல்லட் ரேட்டுங்க அது. ஒரு புல்லட் என்ன ரேட்டு இருக்குது அந்த ரேட்டுக்கு இது பெரிய வண்டி எத்தனை போயிட்டாங்க. இதான் காலி ஆயிடுச்சு. சொன்ன மாதிரி கொடுத்துட்டுனா இடமே காலியா இருக்குங்களா? இது ஃபுல்லாவே காலியா இருக்குங்களா? ஏன்னா தர பொருளை தரமா கொடுக்குறோங்க, நம்பி எடுக்கிறாங்க. நம்ம பொருள் கொடுப்பேன், என்ன கமெண்ட் பண்ணுவாங்க, நான் நல்ல பொருள் தான் கொடுப்பேன். நேர்ல வாங்க, நேர்ல வந்து பாருங்க, வீடியோ பாருங்க. நன்றிங்க.